என் செல்லப்பிள்ளையே, உன் உள்ளத்தின் பாரத்தை நான் அறிவேன். நீ வெளியில் சிரித்தாலும் உன் மனதுக்குள் நீ சுமக்கும் வலியை நான் நன்றாக அறிந்திருக்கிறேன். எதற்காக இவ்வளவு பயம்? எதற்காக இவ்வளவு கலக்கம்? நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னோடு நடக்கிறேன். இருளான பாதை போல உன் வாழ்க்கை தோன்றலாம். ஆனால் மறந்துவிடாதே, உனக்கு முன்னே தீபமாக நான் செல்கிறேன். நீ வழி தெரியாமல் நின்ற இடத்தில்தான் என் வழி நடத்துதல் தெளிவாகும். ஒரு தாய் தன் குழந்தையை அணைத்துக் கொள்வது போல நான் உன்னை அணைத்துக் கொள்கிறேன். உன் கண்ணீரை நான் அவமதிக்கவில்லை. நீ சிந்திய ஒவ்வொரு கண்ணீரையும் நான் மறக்கவில்லை. உன் சுமைகளை என்னிடம் கொடு. நீ சுமக்க முடியாத பாரத்தை நான் உனக்குத் தரமாட்டேன். சிலுவை கனமாகத் தோன்றினாலும் அதை சுமக்க என் வல்லமை உன்னோடு இருக்கிறது. இன்று மூடியிருக்கும் கதவுகள் உன்னை மறுப்பதற்கல்ல, உன்னை உயர்த்தத் தயாராக்குவதற்கே. தாமதமாகத் தோன்றும் என் நேரம் உன் வாழ்க்கையில் சிறந்த நேரமாக மாறும். என்னால் முடியாது என்று நீ நினைக்கும் இடத்தில்தான் என்னால் எல்லாம் கூடும் என்று நான் உனக்குக் காட்டுவேன். என் பிள்ளையே, நீ உடைந்திருக்கலாம். ஆனால் நீ தோற்றுப் போகவில்லை. உன் பலவீனத்தில் என் வல்லமை முழுமையாக வெளிப்படும். மனிதர் புரியாததை நான் புரிந்திருக்கிறேன். உன் இதயத்தின் ஆழம் வரை. காத்திருப்பது கடினமாகத் தோன்றினாலும் என் நேரம் எப்போதும் சிறந்ததே. அமைதியாக இரு, நான் செய்கிறேன்.